எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நம்ம எதை நினைக்கிறோமோ அதைத்தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பர்சனை அவங்க கிட்ட இருக்க பாசிட்டிவ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்க நல்லவங்களா தெரிவாங்க. அவங்க கிட்ட இருக்கிற நெகட்டிவ் சைடா போய் நம்ம பார்க்கும்போது அவங்க கெட்டவங்களா தெரிவாங்க. சோ பிரச்சனை நம்ம கண்ணோட்டத்துல தாங்க. நம்ம எல்லாத்தையுமே நல்லதா பார்க்கலாம், நல்லதே கேட்கலாம், நல்லதையே பேசலாம். என்னதான் இந்த வருஷத்துல கஷ்டம், நஷ்டம், கவலை, ஏற்றம், இறக்கம் இது எல்லாம் நம்ம அனுபவிச்சாலும் இதுல இருக்கிற பாசிட்டிவ் திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வர்ற இயரை பாசிட்டிவா ஹாப்பியா கேரி அவுட் பண்ணுவோங்க. Wishing you all a very happy new year with good health, wealth and happiness.
சின்ன வயசுலேருந்து பணம் இருந்ததே இல்லை லைஃப்ல. எது வேணும்னாலும் பணம் பணம் இல்லைன்ற ஒரு பாயிண்ட் வந்துடும். கார் வேணுமா பணம் இல்லை, பைக் வேணுமா பணம் இல்லை, நல்ல ட்ரெஸ் போடணுமா பணம் இல்லை, இப்போ கூட பாரு வெக்கேஷன் போகணுமா அந்த அளவுக்கு பணம் இல்லை. ஸோ அந்த பணம்ன்றது எல்லா இடத்துலையும் வந்து நம்மள ஒரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்குது. லைஃப்ல பணம்ன்றது ஒரு பிரச்சனையாவே இருக்கக்கூடாது அப்படின்றதான் என்னோட ஒரு ஃபர்ஸ்ட் கோல்.
Dream destination.
அதுதான் ட்ரீம் டெஸ்டினேஷன் இப்போதைக்கு. ஏன்னா ஒரு டைம்ல வந்து பணம் பணம் ஒரு நாள் எந்திரிக்கிறீங்க, பணம் உங்க லைஃப்ல பிரச்சனையே இல்லை, அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு என்கிட்ட ஒருத்தன் கொஸ்டின் கேட்குறப்ப எனக்கு தோணுது என்னன்னா, என் லைஃப்ல பணம் தான்டா பிரச்சனை. முதல்ல அது அந்த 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 பணத்தை ஃபுல்லா நான் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் என்னால் அடுத்து திங்க் பண்ண முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே எனக்கு எல்லாமே நான் அஃபோர்ட் பண்ண முடியும் நான் நம்புறேன். ஸோ பார்ப்போமே, அதை நோக்கி மட்டுமே ஓடிட்டு இருக்கோம்.